எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த புது வருஷம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பம் காலபுருஷனுக்கு 11வது ராசியா வருதுங்க, லாபஸ்தானமா வருது. அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சதய நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு. சரிங்களா? கும்பம் சதயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குங்க? அதாவது 2026ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா முதல் பகுதி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். காரணம், குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பார். சரிங்களா? இரண்டாவது பகுதியில் நீங்க பார்த்தீங்கன்னா, அதாவது 2026 ஜூன் மாசத்துல இருந்து குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வந்து உச்சபலம் பெறுவார். சரிங்களா? இதுல வந்து ராகு கேது இவங்க ரெண்டு பேரும் டிசம்பர் மாதம் தான் பயிற்சியாக போறாங்க. ஸோ வருஷத்துடைய கடைசியில தான் பயிற்சியாக போறதுனால பெரிதளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்க போறது கிடையாது. சரிங்களா? சனியும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துல தான் 2026 முழுக்கவே இருக்க போறார். அப்போ இந்த இடத்துல மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது குருனுடைய நிலை தான் மாறப்போகுது. சரிங்களா? அப்ப 2026ஆம் ஆண்டுடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் குரு ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து லாபஸ்தானத்தையும் ராசியையும் தொடர்பு கொள்வார். அப்ப கண்டிப்பா முக்கியமான விஷயங்கள், முன்னேற்றங்கள் சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பா வேலை, தொழில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான அங்கீகாரங்கள், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்பார். அதே மாதிரி 2026 முதல் பகுதியில பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குரு ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை தொடர்பு கொள்ளால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் திருமணமான பெண்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தடைகள் இருக்கு, இன்னும் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்களை கண்டிப்பாக பெற்றுக் கொடுப்பார். அதே மாதிரி குலதெய்வ அனுகிரகம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. குலதெய்வ வழிபாடுகள், நேர்த்தி கடன்கள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்துக்கள், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இது சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த சிக்கல்கள்ல அது வந்து வெளியே வரையும் உங்களுக்கு சாதகமான வழியில முடிவானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு 7ஆம் இடத்துல கேதுங்க, ராசிக்குள்ள ராகுங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில கும்பம் சதயத்துல பிறந்தவங்க கண்டிப்பா விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா 7ல கேது, ராசிக்குள்ள ராகு. அப்போ உங்களை வந்து அதாவது லைஃப் பார்ட்னர் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டாமினேட் பண்ணுவாங்க. ரெண்டாவது குடும்ப வாழ்க்கையில அந்த கணவன் மனைவி இடையே வந்து பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்களை இது கொஞ்சம் மிகைப்படுத்தி கொடுக்கும்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நீங்க ஒண்ணு சொல்ல, அவங்க ஒண்ணு சொல்ல, நீங்க ஒண்ணு யோசிக்க, அவங்க ஒண்ணு யோசிக்கன்னு சொல்லிட்டு அந்த ஒத்த கருத்து அப்படின்றது அந்த திருமண வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கும் போது இருக்காதுங்க. சரிங்களா? நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, இந்த மாதிரி அந்த ஈகோ அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் வந்து கிளாஷ் ஆகும். ஸோ அதை கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டா சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கார். 2026 ஜூன் மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா சனி குருனுடைய பார்வையில வருவார். குடும்பஸ்தானத்தையும் ராசி அதிபதியும் குரு தொடர்பு கொள்றார். அப்போ இரண்டாவது பகுதியில இருந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட வழியில, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். குடும்பத்துல ஓரளவுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ கணவன் மனைவிக்குள்ள ஓரளவுக்கு புரிதல் அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அது மட்டும் இல்லாம 2026 ஜூன் மாசத்துல இருந்து ராசிக்கு 10ஆம் இடத்தையும் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் குரு தொடர்பு கொள்வாருங்க. அப்ப 10 12ஆம் இடங்கள் வலுப்பெறுகின்ற காரணத்தால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடல் கடந்த தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார். குறிப்பா வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்கள்ல நீங்க வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள்ல அந்த முயற்சியானது வெற்றி பெறும். சரிங்களா? அப்போ தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்கக்கூடிய அமைப்புகளை குரு பகவான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த 2026 ஜூன் மாசத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், மங்களகரமான காரியங்கள் நடக்கும். இதனால் வரைக்கும் தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் தற்போது வாழ்க்கையில நல்லபடியாக நடந்து முடியும். குறிப்பா திருமணம் சார்ந்த விஷயங்களை நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா 6ஆம் இடத்தை குரு பகவான் வந்து உச்சபலம் பெறுகின்ற காரணத்தால விரயஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ சுப விரயங்கள், சுப செலவுகள் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வரவு ஒரு பக்கம் இருந்தாலும் செலவானது இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா லாபாதிபதி 2ஆம் இடத்தை தொடர்பு கொள்றார். அப்ப இந்த காலகட்டங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, பெரும்பாலும் கடன் கொடுக்காம இருக்கிறது சிறப்பு. பெரும்பாலும் கடன் வாங்காம இருக்கிறதும் சிறப்பு தான். ஏன்னா 6ல வந்து குரு பகவான் வலுக்கிறதுனால எப்படி இருந்தாலும் சரிங்க, கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். ஸோ பெரும்பாலும் அதை நீங்க தவிர்த்து கொள்றது சிறப்பா இருக்கும். தேவை இருந்தா, அத்தியாவசியம் இருந்தா மட்டுமே கடன் வாங்குறது சிறப்பா இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம் வலுக்குது. ஒரு பக்கம் வருமானமும் வரும், இன்னொரு பக்கம் செலவும் இருக்கும். அதே போல 6ஆம் இடம் வலுக்கிறதுனால வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள், ஏதாச்சும் இன்டர்வியூ ஏதாச்சும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா ஒரு கம்பெனில வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு ஆனா எதுவுமே கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு இப்ப கிடைக்கும். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் தொடர்பு கொள்றதுனால தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அமையுங்க. சரிங்களா? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். படிச்சு முடிக்கணும்னா முடிச்சோன்னு டக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சிரும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா 6ஆம் இடம் வலுக்குது, 12ஆம் இடம் வலுக்கிறதுனால இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட வழியிலையும் கொஞ்சம் செலவுகளை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வெளியில சாப்பிட்றத குறைச்சிக்கோங்க. ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்றத பழக்கப்படுத்திங்க. குறிப்பா கொழுப்பு நிறைந்த பொருட்களை அதிகமா சாப்பிடாதீங்க. சுகர், சர்க்கரை, அதாவது சர்க்கரை இனிப்பு அதிகமா இருக்கக்கூடிய பொருட்களை அதிகமா சாப்பிடாதீங்க. ஏன்னா இது போன்ற வழியில கொஞ்சம் உடல் உபாதைகளை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே போல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் மந்தத்தனம் எட்டி பார்க்குங்க. சரிங்களா? அறிவுக்காரகன் உச்சம் பெற்றாலும் 6ஆம் இடத்துல மறைகிறார். சரிங்களா? அப்ப படிச்சது சரியான நேரத்துல வந்து பயன்படாம போயிடும். அப்ப படிச்சது கரெக்டா எக்ஸாம் டைம்ல மறந்து போயிடும். ஸோ இது போன்ற அமைப்புகளையும் கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி பெரும்பாலும் கும்பம் சதயத்துல பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களுக்காக ஓடாம மற்றவங்களுக்காக தான் ஓட போறீங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய அறிவும் திறமையும் உழைப்பும் உங்களை விட மற்றவங்களுக்கு அது அதிகமாக பயன்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமாக நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.